ஏதோ இந்த தடவை ஓட்டு கேட்பதற்காக எனக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் வரல. ஏற்கனவே வந்திருக்கிறோம், உங்களுக்கெல்லாம் பல நல்லதுகளை செய்திருக்கிறோம். எல்லாத்துக்கும் செஞ்சு தர முடியாது. எங்கிட்ட ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, எங்கிட்ட ஒன்றும் உள்ளூரில் பிரசிடெண்ட்டோ கவுன்சிலரோ எம்எல்ஏக்களோ இல்லை. இருந்தாலும் ஏதோ தார்ப்பாய் வாங்கி கொடுக்கறது, ஒருவர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பது, ஏதோ சின்ன சின்ன உதவிகள் எங்களால் முடிந்த அளவுக்கு முன்னாடி இருந்தே பண்ணிகிட்டு இருந்தோம். புதிதாக உங்ககிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு MP வருவாங்க. அந்த MP இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறாரான்னு நீங்கள் கேட்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்களா? முதல் முதல்ல ஓட்டு கேட்கறக்கா இங்கே MP வந்திருப்பார். அந்த எம்பியை பார்த்து இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்களா, உங்கள் ஆளுங்க இங்கே வந்தாங்களா, எங்களுடைய கஷ்டத்தை வந்து பார்த்தீங்களா அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்கலாம். பெண்கள் வந்து பெரிய சக்திங்க. நரேந்திர மோடி அதான் சொல்கிறார், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் ஒரு காலம். பெண்கள்னா வீட்டில் சமையல் செஞ்சுட்டு வீட்டுக்காரருக்கு வேணுன்ற செஞ்சுக்கிட்டு வீட்டிலேயே இருக்கணுன்றது தான் அந்த பெண்களுடைய வேலையாக இருந்துச்சு. ஆனால் இங்கே இருக்கிற பெண்கள்லாம் அப்படி இல்லை, அதுக்கு எப்பவுமே விதி விலக்கு. இங்கே இருக்க பெண்கள்லாம் உழைக்கக்கூடிய பெண்கள், தினந்தோறும் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், வீட்டில் முடங்கி கிடக்கக்கூடிய பெண்கள் யாருமே இல்லை. நீங்கள் எல்லாம் காலையிலேருந்து ஏதாவது தோட்டத்து வேலைக்கு போவீங்க, அப்படி தானுங்கம்மா? ஏதாவது தோட்டத்து வேலைக்கு போவீங்க, வேறு ஏதாச்சும் கட்டட வேலைக்கு போவீங்க, அப்படி தானுங்க. அதனால் இருக்கக்கூடிய பெண்கள் பெருவாரியான பெண்கள், நீங்கள்லாம் உழைக்கக்கூடிய பெண்கள், வீட்டில் முடங்கி கிடக்கக்கூடிய பெண்கள் இல்லை. ஆனால் நீங்கள்லாம் கடுமையாக உழைக்கிறீங்க. உழைத்து கொண்டு வர காசு, வீட்டுக்காரர் சம்பாரிச்சிட்டு வர காசு வீட்டுக்கு வந்து சேராது. பாதி டாஸ்மார்க் கடைக்கே போயிடும். உண்மையாக இல்லைங்களா? எல்லா பகுதியிலையும் டாஸ்மார்க் கடை திறந்து வச்சுருக்கிறாங்க. ஏதோ அவங்க சம்பாரித்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அதில் உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா படிக்க வச்சு சாப்பாடு நல்லா போடலான்னு பார்த்தா பாதி காசு வீட்டுக்கு வராது. நீங்கள் போய் சம்பாதிச்சுட்டு வர காசை வச்சு தான் நீங்கள் நடத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கீங்க. உங்கள் பிள்ளைங்கெல்லாம் பெரிய ஆளாகணும். உங்கள் பிள்ளைங்க கலெக்டராக வேண்டாமா? ஆகணும். உங்கள் பிள்ளைங்க பெரிய போலீஸ் கமிஷனரு, பெரிய பேங்க் மேனேஜரு, பெரிய பெரிய ஆட்கள் ஆக வேண்டும். உங்கள் குழந்தைங்கள்லாம், நீங்கள்லாம் பெண்கள் எல்லாம் அரசியலில் எம்எல்ஏ ஆக வேண்டாமா? MP ஆக வேண்டாமா? கவுன்சிலர் ஆக வேண்டாமா? பிரசிடென்ட் ஆக வேண்டாமா? இது மாதிரி உங்களுடைய வாழ்வாதாரம் உயரணும். இந்த வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக பல்வேறு நலத்திட்டங்களை நரேந்திர மோடி அவர்கள் பண்ணியிருக்கார். கடைசியாக கூட ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மூணு எம்எல்ஏ நின்னா ஒரு எம்எல்ஏ பெண்களாக தான் இருக்கணும் அப்படின்னு மோடி சொல்லியிருக்கார். மூணு MP நின்னா ஒரு MP வந்து பெண்களாக தான் இருக்கணும். முப்பத்தி மூணு சதவீதம் மொத்தம் மூணு இருந்தால் பெண்களுக்கு ஒன்று கொடுங்கன்ட்டார். அங்கே வந்து ஆண்கள் நிற்க முடியாது. முதல் முதலாக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. அடுத்த தேர்தல் வந்தால் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரின்னு மூணு தொகுதி இருந்தால் இப்போ மூணுலேயும் ஆண்கள் நிற்கிறாங்க. கரெக்டு தானே? பொள்ளாச்சிலேயும் ஆண்கள் தான் நிற்கிறாங்க, கோவையிலேயும் ஆண்கள் தான் நிற்கிறாங்க, திருப்பூர்லேயும் ஆண்கள் தான் நிற்கிறாங்க, ஊட்டிலேயும் ஆண்கள். அடுத்த தடவை இப்படியெல்லாம் இருக்காது. மூணு தொகுதி இருந்தால் ஒரு தொகுதியில் யார் நிற்பா?
பெண்கள், உங்கள் பெண்களை உயர்த்த வேண்டும், பெண்களை நல்லா படிக்க வைக்கணும், பெண்களுக்கு நிறையா ட்ரைனிங் கொடுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பல பேர் அதானி அம்பானி மாதிரி ஆகணும். முடியாதுன்றது எதுவும் இல்லை. சாதாரணமாக இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் பல்வேறு திறமைகள் இருக்குது. உங்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் உயர்த்த வேண்டும். அது மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் நான் கடைசியாக முடிக்கும்போது சொல்கிறேன். மோடி என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, பிரதமர் மோடி என்ன செய்கிறார், உங்களுக்காக என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத முடியும் போது சொல்கிறேன். உங்களெல்லாம் சந்தித்து உங்களுக்கு என்னெல்லாம் என்கிட்ட கேட்கணும், என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. இடையில இடையில நான் பேசிக்கிறேன். இது எதுக்காக இந்த நிகழ்ச்சி அப்படின்னா, ஓட்டு வாங்கிட்டு போன MP வந்தார். யாருக்காச்சும் எம்பியோட பேர் தெரியுமா? தெரிஞ்சால் கை தூக்கி சொல்லுங்கள், எனக்கு சந்தோஷம்தான். அம்மா, போன தடவை எம்பியோட பேர் என்னங்க? இங்கே ஜெயிச்ச எம்பியோட பேர் தெரியல. அம்மா உங்களுக்கு தெரியுங்களா? தெரியல. என்னங்க சொல், உண்மையாலும் நான் வந்து இது ஏதோ ஒரு கட்சியில் எல்லாம் நம்ம ஆரோக்கியமான விவாதமாக இருக்கணும். விவாதம் ஆரோக்கியமாக இருக்கணும். நானும் கரெக்டாக இருக்கோம்னா, நானும் ஓட்டு போட்டு ஜெயிச்சு போனால் உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணுவேனா, சொன்னதை செய்வேனா, ஓட்டு வாங்கி ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த ஊருக்கு ஒரு தடவைனாச்சும் வருவேனா, இப்படியெல்லாம் உங்களுக்கு தெரியணும். சரியாக இருந்தேன்னா ஓட்டு போடணும். யாருக்காச்சும் போன MP தெரியுங்களா? பேர் என்னன்னு சொல்லி, அவர் எங்கே இருக்கார், அவர் வீடு என்னன்னு தெரியுமா? அம்மா எம்பியை தெரியுமா? போன அஞ்சு வருஷம் இருந்த எம்பியை. என்ன ஒரு கொடுமையான காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. அவர் கொடுத்துருப்பார் ஒரு முந்நூறுரூவாயா ஐநூறுரூவாயா ஓட்டு போடும்போது, அது மட்டும்தான் நமக்கு தெரியும். உண்மையை சொல்ல போனால் ஓட்டு போடுறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி முந்நூறுரூவாயா ஐநூறுரூவாயா கொடுத்துருப்பாங்க. போன தடவை கொலுசு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு தெரியும். அவரோட பேர் தெரியாது, அவர் எந்த ஊருன்னு யாருக்கும் தெரியாது. ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு MP? வரல. இந்த ஊ பாருங்க, வரல இல்லைங்க. MP பேரே தெரியல, வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும்ல. ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வரல. இந்த ஊருக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணியிருக்காரு MP? எங்காச்சும் எம்பியோட நிதி பெற்றது இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கோம். அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் நன்றி சொல்கிற கூட வரல. இப்போ அந்த அம்மா வந்து நன்றி சொல்லிட்டு போனாங்கல்ல, அவங்க வந்து எம்பியோட மிகப்பெரிய உள்ளம் உயர்ந்தவங்கள், தகுதி படைத்தவங்க. எந்திரிச்சு நில்லுமா. அந்த அம்மாவுக்கு எவ்வளோ தகுதி, ஒன்று செஞ்சுருக்கிறாங்க. நன்றி கடனோடு இங்கே வந்து என் குழந்தைக்கு என் பிள்ளைக்கு திருமணம் இலவசமாக செஞ்சு வச்சிங்க, நன்றிமான்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய உயர்ந்த உள்ளம், தகுதி இருக்குது. ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு போனையே ஒரு மரியாதை, நன்றி உணர்வு வேண்டாம். ஒரு தடவை வந்து உங்களை எல்லாம் பார்த்து நன்றி சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி எம்பிக்கெல்லாம் ஓட்டு போட்டுட்ருக்கோம். இந்த தடவை இனிமேட்டு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. எனக்குன்னு இல்லை, நிற்க வச்சு எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும். ஓட்டு கேட்க வருவாங்கல்ல, அவனை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும். dmk காரங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டோம்ல, MP ஆகிட்டு போனாங்கல்ல, எங்கள் ஊருக்கு எத்தனை தடவை வந்திருக்கான், நீ வந்திருக்காங்க. நீ இப்போ வந்திருக்கிய, MP ஏன் அஞ்சு வருஷம் ஜெயிச்சவர் நன்றி சொல்றதுக்கு வரல? MP அஞ்சு வருஷம் ஜெயிச்சவர் ஏன் எங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு எதுவும் வரல? எங்கள் ஊர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வரல, கோயில் திருவிழாக்கு வரல, கல்யாணத்துக்கு வரல, காது குத்துக்கு வரல, இலவுக்கு வரல, எதுக்குமே ஏன் MP வரல அப்படின்னு திமுக காரங்க ஓட்டு கேட்க வரும்போது கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
எல்லாம் கேட்கணுங்க. என்னையும் கேட்கணும், ஓட்டு கேட்க வர எல்லாத்தையும் கேட்கணும். அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை. உங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது, உரிமை உங்களுக்கு இருக்குது. ஓட்டு போட்டிருக்கீங்க. இந்த ஜனநாயக நாட்டில் நீங்கள் தான் நீங்கள் தான் முதலாளி. இது ஜனநாயக நாடு. நீங்கள் உட்காரணும், நீங்கள் கேள்வி கேட்கணும். எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏவோ MP ஆகுறாங்களே, அவங்க என்ன பண்ணணும்? நின்றுட்டு பதில் சொல்லணும். அப்படின்றது உங்களுக்கெல்லாம் அந்த இதை கொண்டு வர வேண்டும், உங்களுக்கெல்லாம் அந்த நம்பிக்கையை கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. வேற ஒன்றும் இல்லைங்க. என்னையும் நீங்கள் கேள்வி கேட்கணும், வரவங்களையும் கேள்வி கேட்கணும், இன்னும் அதிமுக வருவாங்க அவங்களையும் கேள்வி கேட்கணும். அதுக்கப்புறம் யோசித்து எது நல்லது எது கரெக்டு அப்படின்னு பார்த்து நீங்கள் ஓட்டு போடணும். ஓட்டு போட்டதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு நிற்க வச்சு மறுபடியும் கேள்வி கேட்கணும். அதுக்காக.